அம்மா எனக்கும் அருள் தாராய். அப்பா எனக்கும் அருள் தாராய். அற்புத புகழ்வீணி அற்புத புகழ்வீணி ஆளையும் ஆழ்பழனி இப்பாரிலே உன்னை தப்பளவல்லான் பாடி, இப்பாரிலே உன்னை தப்பாமல் நான் பாடி, எப்போதும் இன்பம் பெற இறைவா வேண்டுகின்றேன். எப்போதும் இன்பம் பெற இறைவா வேண்டுகின்றேன். அப்பா எனக்கும் அருள் தாராய். நட்பாத்தை எனும் நெஞ்சில் நாவில் கரவாமல், நட்பாத்தை எனும் நெஞ்சில் நாவில் கரவாமல், நட்பூலம் எனும் தாரும் என்னை விட்டு அகலாமல், முப்பத்தாழகெல்லாம் உருவானவா, முப்பத்தாழகெல்லாம் உருவானவா, முப்பூரம் எரித்தோடி முத்தமிழ் மணிவா, முப்பூரம் எரித்தோடி முத்தமிழ் மணிவா, அப்பா எனக்கும் அருள் தாராய். அன்பு வணக்கம். ஓம் நமச்சிவாயம். நான் யார்? இதுதான் வெள்ளிமலை. வெள்ளிமலையை விழித்திருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு மனைவி என்பதான் உமா பார்வதி சென்று சுவாமியை பார்க்க வேண்டும், நந்தித்தோனை பார்க்க வேண்டும். பார்க்கலாம். அம்பலத்தில் ஆடுகின்றேன் அண்ணலே உந்தன் பாதமே,
அம்பலத்தில் ஆடவல்ல அண்ணலே
பாதம் அம்பலத்தில் ஆடுகின்ற அண்ணனே உந்தன் பாதம் அடியவரெல்லாம் போற்றுகின்றேன் நாரதன்
போதா போதா நான் மனிதனை ஆடுகின்ற நேரம்.
ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்,
மலையரசன் மகன் மலை மேலே தியானம் செய்து கொண்டிருக்கின்றார். ம் அருகாம் சென்று என்ன காரணம் என்று கேட்டு விட்டவர்களா? உமையவரே, உமா மகேஸ்வரி, மலையரசன் மகனாகின்ற மங்கையே நீ பார்வதி. நீ மலையரசன் மகனாகின்ற மங்கையே நீ பார்வதி. ஓவியமிங்கே பார்க்கின்றே கண்விழித்துப் பார்.
ஓம் நமச்சிவாயம்.
உமையவரே.
சுவாமி ஆண்டவா பரம்பொருளே கங்காதரா வந்துவிட்டதா? அமருங்கள் சுவாமி, அமருங்கள் சுவாமி. ஓம் தில்லி நாடே ராஜானி தீரபரே ராஜானி சிவகாமி தனி வா பாடி வந்து வரம் தர அருளே வா. ஓம் தில்லி நாடே ராஜானி, ஓம் தில்லி நாடே ராஜானி சிவகாமி ராஜானி சிவகாமி தனி வா. பாடி வந்து வரம் தர அருளே வா. ஓம் தில்லி நாடே ராஜானி. சுவாமி பிச்சைக்கு மட்டும் வந்த நீ திறப்பாடி பட்ட பரமேதானி. சுவாமி பிச்சைக்கு மட்டும் வந்த என்னானி நீ திறப்பாடி பட்ட பரமேதானி. சுவாமி கட்டி கட்ட வீரகினை கடத்தெருவில் விட்டு வந்த கவினி நாதனி. சுவாமி கட்டி கட்ட வீரகினை கடத்தெருவில் விட்டு வந்த கைரி நாதனி. பாடி வந்து தேவானி வரம் தர அருளேவா. ஓ ராஜானி. நீ சபரி புரிந்து கொண்டு வந்து உந்தன் சபரிக்கு நிலமது வந்து ஆண்டவா சுவாமி தாமரை பூஜை கொண்டு வந்து உந்தன் பாதத்தில் அமரை கண்டு சுவாமி சம்ப சிவ சங்கரா சம்ப சிவ சங்கரா சம்போ மகாதேவா. சுவாமி சம்ப சிவ சங்கரா சம்ப சிவ சங்கரா சம்போ மகாதேவா. காணவே பாடி வந்து தேவானி வரம் தர அருள் தேவா. சுவாமி அடியாரை வாழ்த்துங்கள் சுவாமி.
உமையவளே, பெற்றவளெல்லாம் பெற்றெடுத்த தாய் அல்லவா?
ஆமா
இந்த உலகத்தையே படைத்தவன் நீ அல்லவா?
ஆமாம் சுவாமி.
உண்மை. உலக பிரபஞ்சம், இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே எங்கு பார்த்தாலும் ஜலமயமாகத்தான் இருந்தது.
ஜலமயமாக இருந்தது.
அப்படி ஓம் என்று ஓசையிலே நீ ஆதி சக்தியாக பிறந்தாய். அங்கும் இங்கும் அலைகின்றாய். நமக்கு ஒரு துணை வேண்டும், நம் பெண்ணாக பிறந்தவள் துணையெல்லாம் இருக்கக்கூடாது என்று அங்கும் இங்கும் அலைந்தாய். ஒரு யோசனை வந்தது, ஒரு பிண்டத்தை வைத்தாய், அதற்கு உயிர்ப்பும் கொடுத்தாய். உயிர் பெற்ற பிண்டம் அம்மா என்று அழைத்தது. என்னடா நம் முயற்சியெல்லாம் வீண் முயற்சியாகிவிட்டது, நமக்கு துணை வேண்டும் என்றுதான் படைத்தோம், அம்மா என்று அழைத்து விட்டதே, இதை நாம் துணையாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று இது பிள்ளையார், இது பிள்ளையார், அதுதான் முழு முதற் கடவுள் விநாயகர் பெருமான்.
ஆமா.
இருவரும் செய்தீர்கள். மறுபடியும் ஒரு பிண்டத்தை வைத்தீர்கள், அதற்கு உயிர்ப்பும் கொடுத்தீர்கள். அந்த உயிர் பெற்ற பிண்டம் தங்கா என்றே வந்தது. இதுவும் பலனில்லாமல் போய்விட்டது. மூவரும் செய்தீர்கள், ஒரு பிண்டத்தை வைத்தீர்கள், அதற்கு உயிர்ப்பும் கொடுத்தீர்கள். பெண்ணே என்று நான் ஓடி வந்தேன். சுவாமி, என்னை மனைவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் நீ சுரைத்தாய். என்ன இருந்தாலும் வயதிலே நீ முதிர்ந்தவன், நான் சிறியவனாகிவிட்டேன். குடும்பத்திலே நல்லதற்கும் கெட்டதற்கும் ஆக உன் கோபத்தின் விளைவாக என்னை எரித்தால் எரித்துவன் நினைத்து இதிலே மனதில் வைத்துக் கொண்டு, சக்தி ஆதிசக்தி, உன்னை நான் துணையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நான் கேட்கின்ற பொருளை நாம் கொடுத்தாயானால் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன் என்று நான் சொன்னேன்.
ஆமா.
நீ என்ன வேண்டும் கேளுங்கள் சுவாமி என்று சொன்னாய். உன் நெற்றிக்கண் வேண்டும், கணவனுக்கு ஆசைப்பட்டு கொடுத்து விட்டாய். இந்த திரிசூலம் இருக்கிற திரிசூலம் வேண்டும் என்று கேட்டேன், அதையும் கொடுத்து விட்டேன்.
அதையும் கொடுத்து விட்டு
பார்த்தேன், என்ன இருந்தாலும் இவளை இப்படியே விடக்கூடாது என்று நெற்றிக்கண்ணு வாங்கி பொருத்தி உன்னையே எரித்தேன். அதன் பிறகு அந்த சாம்பலை மூன்று பகுதியாக்கி கலைமகள், அலைமகள், மலைமகள் நானே உயிர்ப்பு கொடுத்தேன்.
ஆமா.
அப்படி நீ பெண்ணாக பிறவிட்டால் போதாது, பொறுமையிலே பூமகளாய், கொண்ட பேரழிகள் திருமகளாய், காதலுக்கும் அரவணைக்கும் கண்ணியுமாய், பசிக்கு உணவு கொடுக்கும் அன்னையுமாய் வாழ்க வாழ்கிற வாயார வாழ்.
போதாது. அப்படியே ஆகட்டும் சுவாமி.
உமையவளே,
சுவாமி, என்னை அழைத்த காரணம் என்ன? எதற்காக இப்போது
ஐயோ, நான் வந்ததை விடுத்து பண்டக்காலை பிடிப்பது ஆகிவிட்டதே.
கம்முனு வேணாண்டா, போதை
ஐயோ பார்வதி, என் முகத்தை பார்.
தங்களை பார்க்கின்ற பொழுது முகம் ஒரு வாட்டமாக இருக்கின்றது.
ஐயோ, சேர்க்கித்தான் செந்தாமரை முளைக்கிறது, நத்தை விட்டுதான் முத்து பிறக்கிறது.
என்ன ஆயிற்று? ஆமா.
அசிங்கம் எங்கிருக்கோ ஆண்டவர் இருப்பார். உலக மக்களுக்கெல்லாம் குறையை தீர்த்து இந்த மகாதேவன் உமா மகேஸ்வரன் அன்றளந்த செந்தாமரை மலர் எப்படி இருக்குமோ புன்னகையாக இருக்கக்கூடிய இந்த மகாதேவனுக்கு முகமெல்லாம் வாடிக்க அதுதானே கேட்கின்றார்.
ஆமாம் சுவாமி.
இன்று படியளந்து விட்டு கையில மலையை படுத்து உறங்கலாம் என்று உறங்கும் நேரத்தே ஐயோ, நான் ஒரு ஆகாத கனவு கண்டேன் பார்வதி.
உறங்குகின்ற பொழுது சுவாமி சொப்பனமா என்ன இருக்கின்றேன்?
ஆ, அது என்ன தெரியுமா?
என்ன சுவாமி?
நான் கண்டேன் பல தீங்குன்று கனவு, நான் கண்டேன் பல தீங்குன்று கனவு. அது நல்லது தீமையா, அது நல்லது தீமையா என்னிடம் சொல்ல நான் கண்டேன் பல தீங்குன்று கனவு. அப்படி உறங்கு நேரத்தே என்ன ஆச்சு தெரியுமா?
தேங்கொண்டிருக்கிறவா? என்ன ஆயிற்று?
இந்த மாட மாளிகை மண்டா சேமிக்கவும் மற்றொரு நேரத்தில் மனிதர் மாட மாளிகை மண்டா சேமிக்கவும் மற்றொரு நேரத்தில் மனிதர் குதிக்கவும்
ஆண்டவா
கொண்டவர் எல்லாம் நான் என்ன சொல்வேன்? நான் கண்டேன் பல. பார்வதி, பெருத்த சூறாவளி காற்று, இடியுடன் கனமழை பொழிந்து கொண்டே இருக்கிறது.
சுவாமி, காற்று அப்படியா
காற்றாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது.
ஓடுகின்றது,
மாட மாளிகை மண் மண்மேடாகிறது.
ஆகுகின்றது.
அப்படி அந்த காற்றாற்று வெள்ளத்திலே ஆடு மாடு மனிதர்கள் எல்லோருமே வெள்ளத்தை அடித்து செல்கின்றார்கள்.
அனைவருமா?
ஆ, அது மட்டுமா?
அது மட்டுமா?
இந்த ஈசன் மட்டும் விதிவிலக்கா? அந்த வெள்ளத்திலே நானும் அடித்து செல்கிறேன் பார்வதி.
விதிவிலக்கா? ஆண்டவா, தாங்களுமா?
ஐயோ,
என்ன உரைக்கின்றீர்?
உண்மை நம் காப்பாற்றுக்கு யாருமே இல்லையா என்று நான் சொல்வது போல் தெரிகிறது. உடனே கரையோர் ஒரு நாண புள்ளானது அது என்னிடம் பேசுவது போல் எனக்கு தெரிகிறது.
அப்படியா?
ஈசா, அழுகிறாயா, குடிக்கிறாயா, அழாதே, என்னை பார், என்னை பிடித்து கரையேறி வா என்று சொல்வது போல் எனக்கும் தெரிகிறது. அந்த நாணல் பிள்ளை பிடித்தே என் கையிலே சர்ப்பமாக
குளித்தீர்கள் சர்வமாகவா?
பாம்பு பாம்பாக மாறிவிட்டே.
சுவாமி,
சரி, இதையும் தாண்டி அதன் பிறகு என்னாச்சு தெரியுமா?
என்ன ஆயிற்று?
கருத்த சரீரம் உள்ளவர் ஒருவன் காக்கை வாகனம் ஏறிய வந்தான். கருத்த சரீரம் உள்ளவன் ஒருவன் காக்கை வாகனம் ஏறிய வந்தான். சீதா வா என்று அழைக்கிறான் என்னையே.
இந்த பாவிகள் அழைக்கிறார், என்னையே விதைக்கிறார்கள். நான் என்ன செய்வேன்? நான் செய்ய
கலாபி
கருத்த சரீரம்.
கருத்து தரிதம்
அவன் ஏறி வந்தது காக்கை வாகனம்.
காக்கை வாகனம், ஒரு கால் ஓணம், கோரை பற்கள், செம்பட்ட ரோமங்கள், கோரிவிட்ட கண்கள், விடாரி வயிறு, தொங்குகின்ற நாக்கு.
ஒரு கால் ஊனம், கோர பற்கள், செம்பட்டி ரோமங்கள், கோழி முட்டை கண்கள், பிடாரி மயிர், தொங்குகின்ற நாக்கு, இப்படி எல்லாம் நான் கனவிலை கண்டிருக்கின்றேன். அவன் யாரு, அவன் ஏன் வந்தான், எதுக்கு வா என்று என் மனம் குழப்பமாக இருக்கிறது.
சுவாமி, அவன் யார் தெரியுமா?
பார்வதி, ஐயோ, யார் அவன்?
அவன் சுவாமி, அவன் யார் தெரியுமா?
யார் அவன்?
அவன் தான் சனியன்.
ஐயோ
ஆமா
ஐயோ, ஏன் நினைத்தேன் தவமே உருவாகிய வேதம். ஏன் நினைத்தேன் தவமே உருவாகிய வேதம், அதனால் அடைந்தேன்
இதனால் அடைந்தேன்
இதுவரைக்கும் யான் முதல் எறும்பு கடைசி எண்பத்தி நாம் பிடித்து ஆட்டி படைத்திருக்கின்றாய், நம்மை பிடிக்கவில்லையே என்று இருமாப்போடு இருந்தேனே. இன்று நான் கனவு கண்டது என் கனவில் தோன்றியவன் சனியன்.
ஆமா.
சரி, வழியிலே
யோ, அவன் படியா
வருவது வழியிலே நிற்கப் போவது கிடையாது. எப்ப சனியை பிடிக்கிறான் அதையும் பார்த்து விடலாம். நேராக வச்சு ஆகையால பாரதி, நான் சென்று வருகிறேன்.
சுவாமி.
சென்று வருகிறேன்.
சென்று வருகிறேன்.
சென்று வருகிறேன்.
என் ஆசை கண்மணியே இணையில்லா மாணிக்கமே, என் ஆசை கண்மணியே இணையில்லா மாணிக்கமே.
ஆண்டவா, இருங்கள். எங்கு செல்கின்றீர்? எங்கு செல்கின்றீர்? எப்போதே விடுத்து எங்கு செல்கின்றீர்? தென்னாதி வந்தாத பொன்னான வேளையில், தென்னாதி வந்தாத பொன்னான வேளையில் எங்கு செல்கின்றீர்? எப்போதே விடுத்து எங்கு செல்கின்றீர்? சுவாமி, எங்க போறீங்க? ஏன் போறீங்க? எதுக்கு போறீங்க?
இது ஆரம்பமா?
எது ஆரம்பமா? நான் ஆரம்பம் இப்பதான் ஆகி.
தப்பு இல்லை. சொல்வார்கள், என்ன படித்து எழுத்தலை வாசித்தாலும் பெண் புத்தி பின் புத்தி என்று இதுவரைக்கும் கண்ணால் காதால் கேட்டது கிடையாது. இப்போது உன் மூலமாக நான் தெரிவித்தேன். ஏண்டி அறிவு இருக்குதா?
ஏன் சுவாமி
எதைதான் பேசணும் ஒரு விமர்சனம் இல்லையா?
தவறாக கேட்கவில்லையே?
சரி, நீ பேசுறதெல்லாம் தப்பு வேணாம்.
இன்று என் குணம் மாறுபடி அளவு நடக்க மாட்டாய் என்று நான் மனசில் நினைச்சிருந்தேன். இதுக்கு முன்னாடியே நீ எனக்கு கோபம் வரும் அளவுக்கு நீ நடந்து கொண்டாய். அதில் விளைவாக நான் சாபத்தை கொடுத்தேன். இடமாற்றி விட்டு போ என்று சொன்னேன். காஞ்சியிலே காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, மேல்மலை அங்காள பரமேஸ்வரி, இப்படி சாபத்தை கொடுத்து கொடுத்து ஒரு திமிரை அடக்கணும்னு நினைச்சேன். நீ அடங்கா பிராணி, நீ அடங்க மாட்ட. கணவனுக்கு கட்டுப்பட்டு நீ வாழ மாட்ட. அதன் விளைவாக நீ லாபத்தை அடைவில்லை, நஷ்டத்தை தான் இழந்தாய். இன்று குணம் குணத்தை தகுந்த நடப்பாய் என்று வந்தியே. இப்போது நான் போகும்போதே சுவாமி நில், போகாதே. சரி, நான் போறேன். எங்க போறேன்? போயிட்டு திரும்பி வர போறேன். இது அவசரமான வார்த்தை அல்லவா?
அசுகுணமான வார்த்தையா? தவறாக நினைக்க வேண்டாம் சுவாமி. ஏன் திருமாலத்தின் சென்றவுடனே நமது மகன் விநாயகன் முருகன் ஓடி வருவார்கள். அம்மா அப்பா எங்கே கேட்டால் என்ன பதில் கொடுப்பது நான்? என்னடா
பிள்ளை தந்தை எங்கே என்று கேட்டார்.
கீழே உனக்கு கதை மாறிடும் உனக்கு.
நான் என்ன சுவாமி சொல்வேன் என்று கேட்கின்றாய். பரவாயில்லை, இருந்தாலும் பா ராஜா தூங்கிடு.
இரு, உன்னையும் தாண்டி குடிப்பேன் நானு. உன் வேலையை வேற எங்கன்னா வச்சுக்கோ. கீழே வந்தா டென்ஷன் ஆட சொல்லிட்டு நான் ஒரு அளவுக்கு தான் பொறுப்பேன். மூடிட்டு படுறா. உன் பார்த்தீங்கன்னா ஊறுகாயா? கீழே வந்தா கதை வேற ஆடு உனக்கு.
குமரி வரை நடப்பது நடக்கட்டும், நடப்பது நன்மையாக நடக்கட்டும். இருந்தாலும் நான் எங்கே போவது தெரியுமா?
சுவாமி எங்கே செல்கின்றீர்?
நான் இதற்கும் பணியாற்றும் போது எனக்கு ஐந்து சிரம் சத்தியஜாலம், கற்புருஷம், வாமதேவம், அகோரம், ஈசானம் என்று சொல்லக்கூடிய ஐந்து முகத்திற்குத்தான் நான் கற்பத்திற்கும் சிசுவுக்கும் கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் நான் படியளப்பது என் வேலை.
ஆமா ஆமா நன்றாக அறிந்து உள்ளது நான்.
சிவசங்கரமூர்த்தியாக இருக்கிறேன்.
ஆமா,
என்னாலுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டிற்கும் நான் இறைவன் போற்றி. இப்படி இருந்தாலும் இப்போது எங்கே செல்வது தெரியுமா? அது பார் பூலோகம். அந்த பூலோகத்திலே பண்டகாபுரி ஒரு நாடு.
பண்டகாவின் நாடு
அந்த நாட்டை ஆண்டு வரக்கூடிய அசுரகுல திலகன் அரக்கன் பத்மாசுரன் சிவா சிவாஜி மகா சிவாஜி என்று என்னைய நோக்கி கடும் தவம் செய்கின்றார்.
பத்மாசூரனா?
அவன் தவம் இடையானது என்னைய சுற்றி இருக்கிறது. நான் வருகின்றேன்.
சுவாமி ஆண்டவா, அங்கு போனால் கெடுது நீரும் வேண்டாம் யாரும் என்றாலும். அங்கு போனால் நீங்கள் போனால் துரையே போனால் கெடுதல் நீரும் இந்த வாரும் பிடிவாதம் என் நடத்தை என் துறையே மன்னவரே போக வேண்டாம்.
என்னடத்தை எத்துறைய மன்னவனே போகாதே.
என்னடத்தை என் துறையே மன்னவரே போக வேண்டாம். போனால் வெள்ளி தீரும் இந்த வாரும். சுவாமி சொல்வதை கேளுங்கள்.
தப்பு
அங்கு சென்றால் உங்களுக்கு ஆபத்து தான் வரும்.
ஏ பைத்தியக்காரி, வாயில வந்ததெல்லாம் பேசக்கூடாது. ஆமா, என்ன பேசுனாக்கா சிந்தித்து பேசு, செயலறிந்து பேசு, யோசித்து பேசு அப்படி என்று பெரியோர்கள் ஆன்றோர்கள் சான்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்ப நான் வந்து பத்மாசுரனுக்கு தவம் செய்கின்றான். அந்த தவம் வேண்டிக்காக வச்சு நான் புறப்படுகிறேன் சொல்கின்றேன். சுவாமி, அங்கு போனால் உங்களுக்கு கெடுதி நேரும்.
ஆமா, உண்மைதான் உரைக்கின்றேன் சுவாமி.
நான் சண்டைக்கா போறேன், சன் யுத்தத்துக்கா போறேன். அப்படி யுத்தம் செய்தாதான் வெற்றி தோல்வி ஒரு பக்கம் கிடையாது. ஒருவன் என் கையால் அவன் மாற வேண்டும், அவன் கையால் நான் மாறுவேன். அந்த இடத்த சொல்லலாம், சுவாமி நீங்க போகாதீங்க, அங்க ஆபத்து அப்படின்னு சொல்லலாம். ஏய் உமைவரே, ஏது என்னிடம் மாறு சொல்வது தகாது.
ஏது என்னிடம் ஆறு செய்யலாது இப்போ.
அடி ஏது என்னிடம் மாறு நீ தீது சொல்வது தகாது. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் கனவு கண்டேன் என்று சொன்னேனே, அந்த கனவில் வந்தவன் யார் சொன்ன?
ஆமா, சனி என்று உரைத்தேன்.
சத்தியமா சொல்றேன், அந்த சனி எப்போ பிடிப்பானோ அது பிடிக்கட்டும், அப்ப பார்த்துக்கோ. ஆகாயத்துல போன சனியனை ஏணி வச்சு இறக்குன கதையா உன் கதை. இந்த சனிய இந்த பார்வதி உருவத்து வந்துதான் என்னை பிடிப்பான்னு நான் சத்தியமா நினைக்கிறேன். உண்மை. டேய் டேய், என்னடா இது உன் போராட்டம் அது? உமையவளே, மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், என் கோபத்தை தூண்டாதே, என் ஆத்திரத்தை சீண்டாதே. ஆகையால் வேண்டாம் இந்த பிடிவாதம், வேண்டாம் இந்த பிடிவாதம், என்னை விட்டு விடுவாயடி, வேண்டாம் இந்த பிடிவாதம். தடுப்பதினால் என்ன லாபம்?
நான் சுவாமி.
என்னை தடுப்பதினால் என்ன லாபம்? நீ மறுப்பதினால் வரும் சாபம் சாபம். வேண்டாம் இந்த பிடிவாதம், என்னை விட்டு விடுவாயடி, வேண்டாம் இந்த பிடிவாதம். நான் சொல்வதை கேள். நான் சென்று அவன் கேட்கும் வரத்தை கொடுத்து வருகின்றேன்.
ஆண்டவா
அது வரைக்கும் விநாயகர் வேலவனோடு நீ விளையாடி கொண்டது எனக்கு எந்த ஆபத்து வராது.
சுவாமி இல்லைங்கள்.
நான் சொல்றேன்.
என்ன ஒரு தெரியுமா? ஒரு நேரத்தில் வல்லக்குட்டியாளக்கூடிய வல்லாள கண்டன் உங்களை நோக்கி தவம் இருந்தார். நீங்கள் சென்றீர்கள், காட்சி அளித்தீர்கள். அவன் வரம் எப்படி கேட்டான் தங்களை? இந்த பூமி ஒரு தொட்டிலாகவும் ஆகாயம் ஒரு பூச்சக்கர குடையாகவும் நான்கு வேதங்கள் சங்கிலிகளாகவும், அது மட்டும் கிடையாது, அந்த தாலாட்டுக்கூடிய தொட்டிலே எப்பேற்பட்ட குழந்தை பிறக்கும் என்று கேட்டான்.
ஆமா ஈசா, நீ இறக்க வேண்டும். என் மனைவி நிசாத்தேன் வீட்டிலே நீ குழந்தையாக இருக்க வேண்டும், பிறக்க வேண்டும் கேட்டார்.
ஆமா, வரத்தை கொடுத்து விட்டேன். உங்களை காப்பாற்ற நான் வந்தேன்.
ஏய் பாரு, எல்லோரையும் தவறான கண்ணில் பார்க்க கூடாது.
நன்றாக புரிந்து கொண்டீரா?
எல்லோரும் கெட்டவன் கிடையாது, எல்லோரும் நல்லவன் கிடையாது. அவன் அக்கிரமக்காரன், அக்கிரமம் செய்தான் அழிந்து விட்டான். அது போல இந்த பத்மாசுரன் இருக்கலாமா? தப்பு இல்லையா?
அது மட்டும் கிடையாது, மகிஷாசுரனை பார்க்க சென்றேன். அவனும் ஒரு நேரத்தில் உங்களை குறித்து தவம் இருந்தான். தவம் இருந்து கீதா எனக்கு யுத்தம் நடந்தால் ஒரு சொட்டு ரத்தமாக பட்டது பூமியில் பட்டால் ஓராயிரம் மகிஷாசுரன் உருவாகும் என்று வரவாதம் கேட்டார். தாங்களும் கொடுத்து விட்டு.
நீ தடுப்பது பார்த்தா ஒரு பெரிய நாடகம் நடத்துற மாதிரி தெரிஞ்சானா பைத்தியக்காரி. அந்த கடந்து போன வார்த்தை, கடந்து போன கதையை யோசித்தால் அது பல சிந்தனைக்கு நாம் ஆளாகும்.
அப்படியா?
மகிஷாசுரன் என்னை நோக்கி கடந்த விஷயம் நானும் அப்ப போனேன், இதை போல தடுத்த சுவாமி, அந்த மகிஷாசுரன் எப்படி இருப்பான்?
ஆமா, தலையெழுத்தா தலையெழுத்தா எனக்கு
முடியலடா பார்வதி. அந்த மகிஷாசுரன் உடல் மட்டும் மனித உடல், முகம் மட்டும் மகிஷம், அதுக்கு விளக்க எருமை, எருமை முகத்தோடு இருப்பான் என்று சொன்னேன்.
தாங்கள் புரிந்த மூன்றாம் காயமானது.
அந்த மகிஷாசுரனை பார்க்க வேண்டும் சொன்னாய். வேணாம் பார்வதி, அங்க அசிங்கப்படுவ, அவமானப்படுவ, வெட்கப்படுவ, வேதனைப்படுவ, தேவைன்னு சொன்னேன். பிடிவாதத்தோடு வந்தாய், அசிங்கப்பட்டாய். அதன் விளைவாக உன்னாலே அந்த மகிஷாசுரன் கொல்லப்பட்டார். அது நடந்த முடிந்த கதை. இனி நடக்க போவதை பார்க்கிறேன். நீ என்ன சொன்னாலும்
நானே செய்யப்பட்டேனா சுவாமி?
நீ என்ன சொன்ன?
என்ன வார்த்தை உரைக்கின்றேன்? எதை பேசினாலும் சரி, அறிந்து புரிந்து பேச வேண்டும். உங்களை படைத்தவனை நான் தான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உலகத்தில் முதல் தெய்வம் என்றால் அது நான் தான்.
சனியும் உன்னை புரிகிறான்னு நினைக்கிறேன். ஏய், என்ன இருந்தாலும் ஜான் புள்ளையா இருந்தாலும் ஆம்பரடி, பொட்ட கோழி கூவி பொழுது விடாதடி அம்மாது. உன் வேலையை காட்டுகிறாயா? என் வேலையை நான் காட்டுகிறேன்.
சுவாமி,
சரி, கடக்கட்டும், விட்டு போகலாம், மனைவியாச்சே, ஏதோ வந்து அறிவு கட்டுத்தனமா பேசுறா என்று நான் ஒதுங்கி ஒதுங்கி போகிறேன்.
அறிவிட்டு நான் பேசுகின்றேனா?
நீ மல்லு கட்டி இழுக்கின்றாய். நீ எந்த விதத்தில் நீ செய்து உலகத்தின் மூல தெய்வம் நான் அல்லவா?
உலகத்தின் முதல் தெய்வம் நான் அல்லவா?
கேட்டுப்பார், அசுர கூட்டத்தை கேட்டுப்பார், யானை முதல் எறும்புக்களை எண்பத்தி எல்லாம் எல்லோரையுமே கேட்டுப்பார். யார் கடவுள், யார் முதல் தெய்வம் என்று அவர்கள் சொல்வார்கள். நீ என்னடி பைத்தியக்காரி, நீ சொன்னாக்கா நான் ஏத்துக்கணும்?
தாங்களா?
இந்த உலகத்தின் முதல் தெய்வம் நான் அல்லவா?
உலகத்தில் முதல் தெய்வம் நான் அல்லவா,
அடி உத்தமியே, நான் உனக்கு இன்னும் சொல்லவா? உலகத்தில் முதல் தெய்வம் நான் அல்லவா?
நான் அல்லவா.
உலகத்திலே ஏய் சிவம் இல்லையே சக்தி இல்லை. புரியுதா? சிவம் இல்லையே சக்தி இல்லை.
யார் உரைத்தது?
நான் சொல்றேன், எப்படி உரைப்ப?
அதை நான் உரைக்க வேண்டும் சுவாமி. அம்மா அப்பன் இருந்தால் இருக்கிறார், அப்பன் அம்மை என்று உரைக்கவில்லை தெரியுமா? எந்த ஒரு குழந்தை பிறந்தாலும் சரி, அந்த குழந்தை முதல் முதல் உச்சரிக்கின்ற வார்த்தை அம்மா என்று அழைக்கின்றது, அப்பா என்று அழைக்கவில்லை. சுவாமி, முந்தி முதலாக உலகத்தை படைத்தவை நான் தான், தங்களை படைத்தவன் நான் தான். நன்றாக அறிந்து புரிந்து பேச வேண்டும் சுவாமி. அதை
டேய், உலகத்தை படைச்ச என்னையும் படைத்தாய், உன் வேலை முடிஞ்சு போச்சு.
ஆமா
உன்னை அப்படியே விட்டு விட்டேனா? உன்னையே எரித்தேன். உன்னை படைத்தவன் நான் அடி. நான் படைக்கும் போது நீ எப்படி நீ முதல் தெய்வமாக முடியும்?
சுவாமி, நீங்கள் படைக்கின்ற போது நான் எப்படி முதல் ஆக முடியுமா? நன்றாக அறிந்து புரிந்தால் பேசுகின்றதா?
சிவம் இல்லையே சக்தி இல்லை.
இந்த சக்தி இல்லையே, சிவம் இல்லை.
ஆணுக்கு பெண் அடிமை.
யார் உரைத்தது? இந்த பெண்ணுக்கு தான் அடிமை.
ஆணுக்கு பெண் அடிமை என்னதான் இருந்தாலும் ஆம்பளைக்கு அடக்கமா தான் இருக்கணும், அடிமையா தான் இருக்கணும்.
அது நீங்களா பேசிக் கொண்டிருந்தானா?
நான் சொல்றேன். சும்மா வீண்வாதம் தேவையில்லை.
அப்படியா?
இது இப்ப இன்னும் நாடகம் நிறைய இருக்குதாமா. ஆகையால நான் சொல்வதை கேள். எனக்கு எந்த ஆபத்து வராது. நான் சென்று வருகிறேன்.
எது வந்தாலும் சரி, தாங்களே பார்த்துக் கொள்ள வேண்டும். நான் சென்று வருகின்றேன்.
நானே பார்த்துக் கொண்டு வருகிறேன். பத்மாசுரா.